Hello viewers, Siragadikka Aasai today episode. Muthu இருந்துட்டு, அப்பா இன்னைக்கு சமையல் செய்யலப்பா, நானும் மீனாவும் வெளியவே சாப்பிட்டுட்டு வந்துட்டோன்றாங்க. மீனா எனக்கு பால் கழுவி சாப்பாடு செஞ்சுட்டுன்னு அந்த இடத்துல விஜயா சொல்கிறாங்க. இப்போ தானே சொன்னேன் மீனா எதுவும் சமைக்க மாட்டா, யாருக்கு தேவையோ அவங்க சமைச்சு சாப்பிடணுன்றாங்க. பார்த்தீங்கன்னாங்க எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கான்ட்டு எல்லாம் இந்த பூக்காரி உடைய ட்ரைனிங்க. அத்தை நான் என்னத்தை பண்ணேன்றாங்க. எங்கே சமைச்சு கொடுக்குற மீனா நீ இந்த வீட்டுக்கு வேலைக்காரியை ஏன் பார்லர் அம்மா கூட இப்படி தோசை ஊற்றுறதுல அப்புறம் டீ போட சொல்லு, எல்லாம் போட சொல்லு, ஏன் உனக்கு தெரிஞ்சது பார்லர் அம்மாவுக்கு தெரியாதா என்னன்றாங்க. எல்லாம் தெரியும் இல்லைன்றாங்க. அதனால நீ எதுவும் பேசாத மீனா, உன் வேலையை பாருன்னுவாங்க. அப்போ ஸ்ருதி உனக்கு முத்துவும் மீனாவும் வரும்போதே இது மாதிரி சொன்னாங்க, அதனால நாங்களும் வழியிலே சாப்பிட்டுட்டு வந்துட்டோன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால விஜயா செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. அண்ணம்மா இருந்துட்டு, விடு விஜயா ரெஸ்ட் எடுக்கட்டும், எனக்கும் வந்து சாப்பிட்டேன், நீங்கள் போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து சமைச்சு சாப்பிடுங்கன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் விஜயா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. பாத்தியா ரோகிணி இருக்க இருக்க இந்த வீட்டில் நம்மளுக்கு மரியாதை இல்லை, இந்த அளவுக்கு நம்மளை பண்ணுறாங்க, நம்ம ஏதாச்சும் பண்ணி ஆகணும், சீக்கிரமாக பணத்தை ரெடி பண்ணி அவங்க முகத்தில் விட்டு எறிஞ்சிட்டா நம்மளுக்கு இந்த அசிங்கமும் அவமானமும் இல்லவே இல்லை. அதை பல முறை நான் சொல்லிட்டேன், சீக்கிரமாக பணத்தை ரெடி பண்ண ரோகிணின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜயா போகிறாங்க. இவங்களும் என்னதான் நினச்சிட்டு இருக்காங்க, பணம் ஏதோ மரத்தில் விளைவிக்கிற மாதிரி அப்பப்போ பணம் ரெடி பண்ண பணம் ரெடி பண்ணுன்றாங்க. நான் என்னதான் பண்ணிட்டோன்ட்டு ரோகிணி ஒரு பக்கம் ரொம்பவே கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரோகிணி டென்ஷனாக ரூமுக்கு போவாங்க. ஏன்னா ரோகிணியை சமைக்க சொல்கிறாங்க. கிச்சனுக்கு போயிட்டு ரோகிணியை ரொம்ப நேரமாக தோசையை ஊற்றுறாங்க. அவங்களுக்கு அந்த தோசையே கரெக்டாக வரல. அப்புறமா மீனா இருந்துட்டு என்னாச்சு தோசை வரலன்னு உடனே ரோகிணி இப்படி இல்லைங்க, ஃபஸ்ட்டு தவாக்கு எண்ணெய் போட்டுடணும், போட்டுட்டு அது நல்லா இது பண்ணி விட்டுட்டு அப்புறமா தோசையை ஊற்றணும்னுவாங்க. அப்புறம் ஊற்றுறாங்க, ஐயோ தீஞ்சிருச்சு இப்படி இல்லைன்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் ரோகிணி அப்படியே தோசை ஊற்றுறீங்களே எனக்கு கொஞ்சம் டீ மட்டும் வச்சு கொடுத்துருங்களான்னுவாங்க. அப்புறம் ஆதியும் பிரியா அந்த டீயை வைக்கிறாங்க. ஆனால் அந்த டீ வைக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இல்லை, கன்றாவே இருக்குது. மீனாவோட டீ ரொம்ப இதாக போடுறீங்க, மீனை சூப்பராக வேறு லெவலில் போடுவாங்க, ஆனால் அந்த டீயே நல்லா இல்லை ரோகிணி, மனுஷன் குடிப்பானா இதை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸ்ருதி உங்களுக்கு நான் போட்டு தரேன்னு மீனா சொல்கிறாங்க. அப்புறம் ரோகிணி சமையல் ஆச்சா அப்படின்வாங்க. அப்புறம் சட்னி அது இதுன்னு அரைச்சி எட்டுன்னு வந்து கொடுக்குறாங்க. அது சாப்பிட்டோன்னே அவங்களால வாயில் வைக்க முடியல, காரம்னா காரம், தண்ணி குடிச்சிட்டு என்ன சாப்பாடு பண்ணியிருக்கு ரோகிணி, சாப்பாடு கூட செய்ய தெரியாதுன்ட்டு பட்னியாக கிளம்பி போகிறாங்க, ஏதாச்சும் ஆர்டர் பண்ணிக்கலான்ட்டு. அப்புறமா சரி இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. ரோகிணி அந்த சிட்டிக்கிட்ட நீங்கள் வட்டிக்கு பணம் வாங்குனீங்களான்னு அப்படியே ஷாக் ஆகுறாங்க. இல்லையேன்றாங்க. சத்யா தான் சொன்னா, ஏன்னா சத்யா அந்த சிட்டி கூட ஃப்ரெண்டாக இருந்தாலாம் கொஞ்ச நாளாக. அப்போ வந்து சிட்டி சொல்லியிருக்கான், நீங்கள் அங்கே தான் பணம் வாங்குறதா சொல்லிட்டு தம்பி சொன்னான், சிட்டி எப்படிப்பட்டவன்னு தெரியல, எதுக்காக பணம்லாம் வாங்குறீங்க, அதனால் வாங்காதீங்க. ரோகிணி என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இப்படி உங்களுக்கு வேக்குது? இல்லை ஃபேன் இல்லை அதான் ஒரு மாதிரி வேக்குதுன்னு வாங்க. ரோகிணி உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் நம்புற மாதிரி சிட்டி நல்லவன் இல்லை சரிங்களா, அப்புறம் ஏடகூடமாக பிரச்சனை ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க.
என்ன மீனா சிட்டிக்கிட்டலாம் இருக்காங்க. ரோகிணி இது மாதிரி வட்டிக்கிட்ட பணம் வாங்கினா நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க, கட்ட முடியாது, அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சில விஷயங்களை சொல்கிறாங்க. அப்புறமா இந்த விஷயம் பற்றி முத்துவும் ரவியும் பேசிக்கிறாங்க. அப்போ மனோஜ் கிட்ட உன் பொண்டாட்டி இது மாதிரி வந்து வட்டிக்கு பணம் வாங்கியிருக்காது, யார்கிட்ட? சிட்டிக்கிட்ட. டேய் அவள் எதுக்கு வட்டிக்கு பணம் வாங்க போறா, உண்மையாக தான் சொல்கிறீங்கன்னா சத்யா ஃப்ரெண்டாக இருந்தால சத்யாக்கு சொல்லியிருக்கான், அதனால வட்டிக்கு உன் பொண்டாட்டி வாங்கியிருக்கானோடனே மனோஜ்க்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்புறம் ரோகிணி கிட்ட போயிட்டு, ரோகிணி நீ அந்த சித்தி இருக்கான்ல அவங்ககிட்ட வட்டிக்கு பணம் வாங்கினியான்னு வாங்க. என்ன சொல்லிட்டு இருக்க மனோஜ், அப்படி என்னை நம்பலையா? இல்லை அவங்களாம் சொல்கிறாங்க அதனால தான் ஒன்று ரோகிணி பயந்து போயிடுறாங்க. ரோகிணி எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.